நுரையீரலே இல்லாமல் 2 நாட்கள் உயிர் வாழ்ந்த அதிசயம். உருகிப்போன நுரையீரலும் மீண்டு வந்த உயிரும். அமெரிக்க மருத்துவர்கள் புதிய சாதனை. அமெரிக்காவின் நார்த் வெஸ்டர்ன் பல்கலைக்கழக மருத்துவர்கள் உலகையே வியக்க வைக்கும் ஒரு அறுவை சிகிச்சை சாதனையை புரிந்துள்ளனர். 33 வயது மதிக்கத்தக்க ஒரு நோயாளிக்கு அவரது 2 நுரையீரல்களும் முழுமையாக அகற்றப்பட்ட பிறகு செயற்கை நுரையீரல்கள் மூலம் 48 மணி நேரம் அவரை உயிருடன் வைத்திருக்க முடியும் என்பதை நிரூபித்துள்ளனர். இதன் மூலம் நுரையீரல் செயலிழந்த நோயாளிகளுக்கு புதிய வாழ்வாதாரம் கிடைத்துள்ளது. ஃப்ளூ காய்ச்சல் மற்றும் பாக்டீரியா நிமோனியாவால் பாதிக்கப்பட்ட அந்த நோயாளிக்கு ARDS எனப்படும் கடுமையான சுவாச கோளாறு ஏற்பட்டது. அவரது நுரையீரல்கள் தொற்று நோயால் முற்றிலும் பாதிக்கப்பட்டு உருகத் தொடங்கின. நிலைமை எவ்வளவு மோசமாக இருந்ததென்றால் அவர் மருத்துவமனைக்கு வந்த உடனேயே அவரது இதயம் நின்றுவிட்டது. அவருக்கு உடனடியாக இரட்டை நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்பட்டது. ஆனால் அவரது உடலில் இருந்த தொற்று குறையாமல் புதிய நுரையீரலை பொருத்த முடியாது என்ற சூழல் நிலவியது. தலைமை அறுவை சிகிச்சை நிபுணர் அங்கித் பாரத் தலைமையிலான குழுவினர் ஒரு துணிச்சலான முடிவை எடுத்தனர். நோயாளியின் பாதிக்கப்பட்ட 2 நுரையீரல்களையும் முழுமையாக அகற்றினர். பின்னர் ஒரு பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட செயற்கை நுரையீரல் அமைப்பின் மூலம் அவரது ரத்தத்தில் ஆக்சிஜனை ஏற்றி கார்பன் டை ஆக்சைடை அகற்றி ரத்த ஓட்டத்தை சீராக வைத்திருந்தனர். நுரையீரல் இல்லாத நிலையில் இதயம் எவ்வாறு செயல்படும் என்ற சவாலை தகர்த்து 48 மணி நேரம் அவரை நிலை நிறுத்தினர். இந்த 48 மணி நேர அவகாசத்தில் நோயாளியின் உடலில் இருந்த தொற்று நீங்கியதுடன் இரத்த அழுத்தம் சீரானது. அதே நேரத்தில் சரியான கொடையாளரிடமிருந்து நுரையீரலும் கிடைத்தது. 2 ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தப்பட்ட பரிசோதனையில் அந்த நோயாளி தற்போது மிகவும் ஆரோக்கியமாகவும் சீரான சுவாசத்துடனும் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது.